Hi friends, good evening to all. UGTRB BRT 2024. So CV லிஸ்ட்டுக்கான all சப்ஜெக்ட்டுக்குமே so CV list வந்து ஸோ ரிலீஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஸோ நடந்துட்டு இருக்குது. டுடே பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறத நீங்களும் செக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 சப்ஜெக்ட்டுக்கு வந்து இந்த அடிஷ்னல் சிவி லிஸ்ட் அப்படிங்கிறத வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், ஹிஸ்ட்ரி இந்த 5 சப்ஜெக்ட்டுக்குமே அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா 7 பர்சன்ஸ், 7 பேருக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 2 மெம்பர்ஸ், மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மெம்பர்ஸ், ஃபிசிக்ஸில் வந்து 6 மெம்பர்ஸ் வந்து இந்த அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹிஸ்ட்ரியில் ஒருத்தங்களுக்கு மட்டும் ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா SGT persons, second grade teacher, so SGT பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் இந்த அடிஷ்னல் சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த எஸ்ஜிடி பர்சனாக இருக்கீங்களோ அவங்க வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட நேம் இருக்கா இல்லையா, நீங்கள் எந்த டேனில் வரீங்க, எவ்வளோ மார்க்கு, ஸோ எல்லாமே இதில் வந்து ஸோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டில் எல்லாருமே கரண்ட் வேக்கன்சிக்கு தான் சிவி லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே கரண்ட் வேக்கன்சி தான். So shortfall vacancy, backlog vacancy அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. எல்லாமே அவங்க வந்து கரண்ட் வேக்கன்சி தான், சிவி தான் ஸோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.